நம்ம வந்து ஹெல்சிங்
இது வந்து நான் எப்படி இருக்கும்ன்றத மறக்காம சொல்லிட்டு இது நம்மளோட அடல்ட்டுக்கான. ஹலோ மக்களே, welcome to Dadsons squad. இந்த vlogல நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஹெல்சின்கி to Chennai நாங்கள் பண்ண ட்ராவலோடைய மினி vlog தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஊருக்கு போகிறனால ரொம்ப சந்தோஷமாக ரெடி ஆகிட்டு ஹெல்சின்கி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சுங்க. போர்டிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு நாம் எப்படி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோமோ அதே மாதிரி இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களுமே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா போர்டிங் எல்லாம் முடிஞ்சு நம்மளுடைய சீட்டுக்கு வந்து ஜாலியாக செட்டில் ஆயாச்சுங்க. வந்து ஹெல்சின்கி டு ஃப்ராங்க்ஃபர்ட் ஜெர்மனிக்கான ட்ராவலுங்க. இது வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ட்ராவலுங்க.
ஹாய். ஓகே கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம வந்து ஃப்ளைட்குள்ளே இருக்கோம். ஃப்ளைட்குள்ளே போர்டிங் இல்லை. ஏன் நம்ம நம்மளால் எடுக்க முடியலன்னா, கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் லைட்டாக லேட்டாக வந்துட்டோம்.
Liebe Gäste, recht herzlich willkommen auch im Namen der Kabinenbesatzung jetzt auf diesem Lufthansa-Flug nach Frankfurt.
அதனால தான் கொஞ்சம் video எடுக்க முடியல. ஸோ இப்போ நம்ம வந்து ஃப்ளைட்டில் இருக்கோம்.
Die Flugzeit heute wurde mit zwei Stunden und fünfzehn Minuten berechnet.
இந்த ஃப்ளைட்டில் வந்து நம்ம வந்து மூணு ஃப்ளைட்ஸ் மாற போகிறோம்.
Bitte vergewissern Sie sich noch einmal, dass Sie schweres Handgepäck sicher verstaut haben und dass dieses keine Gänge beziehungsweise Notausgänge hier im Flugzeug blockieren kann.
ஒன்று வந்து நம்மள ஃபின்லாண்ட்லேருந்து நம்ம வந்து ஜெர்மனியில் இருக்கிற ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு போகிறோம். எப்பவும் போல் நம்ம இந்தியாவுக்கு போகும்போது.
Ihre Laptops müssen jetzt auch ausgeschaltet im Handgepäck verstaut werden.
அதுக்கப்புறமா ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து Muscat வந்து நம்ம போகிறோம்.
Leichtere Geräte wie Mobiltelefon. Mein Name ist Martin Michel und gemeinsam mit meinen Kolleginnen wünsche ich Ihnen einen angenehmen Aufenthalt hier bei uns an Bord.
Lemon வைக்க மறந்துட்டோம் கைஸ். அதுக்கப்புறமா நம்ம அதுக்கப்புறமா பைலட்டுக்கு கும் விபூதி வைக்க மறந்துட்டோம். பயமாக இருக்கு கைஸ் லைட்டாக. அதுவும் நாங்கள் அதுவும் நம்ம சம்மர் லீவ்ஸில் போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஒரு ஒன் இயர் கழித்து நம்ம வந்து எங்களோட கிராண்ட் ஃபாதர்ஸை வந்து பார்க்க போகிறோம்.
Dear guests, warm welcome as well to you cabin crew on this Lufthansa flight to Frankfurt.
அதுக்குமா என்னோடய friends and ரிலேட்டிவ்ஸை கூட பார்க்க போகிறோம்.
Flight time today has been calculated with two hours and fifteen minutes.
packing பேக்கிங்கும் என்னால் காட்ட முடியல, எங்களால் காட்ட முடியல.
Please make sure that you've stowed away any bulky items of your luggage safely and those items.
ஏன்னா நாங்கள் mid night பண்ணோம், mid night. Okay guys, நம்ம வந்து ஹெல்சிங்கியில் ஸ்டார்ட் பண்ணோம் ஃபின்லாண்டில். இப்போ நாங்கள் வந்து மஸ்கட் ஏர்போர்ட்டில் இருக்கோம். நாங்களும் போயிட்டு இருக்கோம் போயிட்டு இருக்கோம் போயிட்டே இருக்கோம், நிற்கவே மாட்டேங்கிறோம். கட்சியில் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா வீடியோ எடுக்கிறதுக்கு டைமும் கிடைக்க மாட்டேங்குது ஸ்குவாட். ஒன்று நான் மறந்துடுறேன், இல்லைன்னா நான் வந்து இல்லைன்னா டைம் கிடைக்க மாட்டேங்குது, ஃப்ளைட்டில் தூங்கிடுறேன். ஆனால் டைமே கிடைக்க மாட்டேங்குது ஸ்குவாட்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. இதுதான் லாஸ்ட் ஏர்போர்ட். அடுத்தது வந்து நம்மளோட சென்னை ஏர்போர்ட் தான் வரப்போகிறோம். ஸோ சென்னை ஏர்போர்ட்டில் நம்ம இறங்கிட்டு நான் என் வீட்டுக்கு போயிடுவேன். இப்போ நம்ம இருக்கிற ஏர்போர்ட் பேர் வந்து மஸ்கட் இருக்கிற ஒரு ஏர்போர்ட். இங்கே பாருங்களேன், நிறைய டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறமா நாங்கள் இந்த இடத்துல இங்கே உக்காந்துட்டு இருக்கோம். ஏன்னா இன்னும் எங்களுக்கு கேட் நம்பர் என்னன்னு சொல்லல. அங் அங்கே இருக்கிற போர்டு போர்டில் வந்து தெரியும் கேட் நம்பரு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கேட் நம்பர் வந்து செவன் ஃபிஃப்டிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து டைம் வந்து செவன் தேர்ட்டி ஆகுது. ஸோ நம்ம இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணோம் ஸ்குவாட்ஸ்.
கைஸ், அது அது வந்து நாங்க இப்போ ஒரு ஃப்ளைட் மட்டும்தான் இருக்கு கைஸ்.
ஸோ ம் சொல்லுங்க.
நம்ம நாங்க வந்து இந்தியாவுக்கு போவ.
ஓகே கைஸ், அதுவும் இது வந்து மஸ்கட் ஏர்போர்ட்டில் இருக்கிற ஒரு குட்டி பொம்மை டாய் ஷாப் வந்து டாய் ஷாப் இது. அது மாதிரி இந்த மாதிரி நிறைய டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் கூட இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சைடில் பார்த்தீங்கன்னா
இங்க வாங்க guys, நான் இதோட நல்ல இது காமிக்கிறேன். பாருங்க guys, எவ்வளோ பெரிய லெகோ பண்ணிருக்காங்க.
எவ்வளோ பெரிய லெகோ மேன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க.
இது பார்க்க இது ஷிப்பு மாதிரி இருக்கு guys.
Different kinds of duty free shop இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா சென்ட் டியூட்டி ஃப்ரீ ஷாப் பார்த்தீங்க, இங்கே பார்த்தீங்கன்னா chocolate duty free shop shop பார்க்குறீங்க. வேறு ஏதாவது ஷாப்ஸ் தானே இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒன்லி டியூட்டி ஃப்ரீ, ஆனால் different type and kinds of duty free. So இது வந்து சாக்லேட் டியூட்டி ஃப்ரீ. அதுக்கப்புறம் இது வந்து இந்த இந்த சென்ட்டு அண்ட் மேக்கப் மேக்கப்க்கு ஒரு டியூட்டி ஃப்ரீ ஸ்குவாட்ஸ் இது.
இது வந்து நம்ம மஸ்கட்லேருந்து சென்னைக்கான நம்ம ஃபைனல் டேக் ஆஃப்ங்க. ஏன்னா நம்ம மூணு ஃப்ளைட் மாதிரி ட்ராவல் பண்ணியிருக்கோம் இல்லையா. இது வந்து மஸ்கட்கான சென்னை டேக் ஆஃப். ரொம்ப ஹாப்பியான டேக் ஆஃப்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் சென்னை ரீச் ஆக போகிறோம், நம்ம சொந்தங்களெல்லாம் பார்க்க போகிறோன்ற ஒரு ஹாப்பியான ஒரு ட்ராவலாக ட்ராவல்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு போகும்போது அந்த அந்த ஃபீலிங்ஸ் வந்து எப்படி இருக்கும்ன்றத மறக்காமல் உங்களுடைய தாட்ஸை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. ஃப்ளைட் டேக் ஆஃப் பண்ண கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கான ஃபுட்டு வந்து வந்துடுச்சுங்க. இது வந்து நம்மளுக்கான ஒரு மீலு. இது வந்து தண்ணி, ஜாமு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு கீர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன ஆம்லேட்டு, அப்புறம் கிரில்டு வெஜிடபிள்ஸ்னு சொல்லிட்டு இது நம்மளோட அடல்ட்டுக்கான மீல்ஸுங்க. இது வந்து கிட்ஸோடைய மீல்ஸுங்க. மேஷ்டு பொட்டேட்டோ, சாசேஜு, அப்புறம் வந்து அதே மாதிரி கீரு, ப்ரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுங்க. ஒரு வழியாக நம்ம சென்னைக்கு வந்து ரீச் ஆயாச்சுங்க. இது வந்து சென்னை ஏர்போர்ட்டில் எடுத்த ஃபைனல் பிக்சருங்க. மீண்டும் அடுத்த vlogல பார்க்கலாம். பாய்.